Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
America சென்றுள்ள அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தானியங்கி காரில் ஏறி பயணம் செய்தது குறித்த வீடியோ ஒன்றை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். கலிபோர்னியாவில் நடைபெறவுள்ள மனநல மருத்துவ சர்வதேச மாநாட்டில் பங்கேற்பதற்காக அமெரிக்கா சென்ற தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அங்கு தானியங்கி காரில் பயணம் செய்த அனுபவத்தை குறிப்பிட்டுள்ளார். ஹியூமன் பிரெயின் செயல்படுவதைப் போன்ற சென்சார் உதவியுடன் லாஸ் ஏஞ்சல்ஸ் மற்றும் சான் பிரான்சிஸ்கோ ஆகிய நகரங்களில் நூற்றுக்கணக்கான கார்கள் ஓட்டுநர்கள் இல்லாமலேயே இயக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். விஞ்ஞான வளர்ச்சியின் உச்சமான இந்த வேமோ கார்களின் செயல்பாடு மிகவும் பிரமிப்பாக உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
10 minutes.
என்ன ஸ்டீப்பாக இருந்தாலும் இந்த ஏரியாவில் ப்ராக்டிஸ் பண்ணிடுச்சுன்னா, லேர்ன் பண்ணிடுச்சுன்னா,
அதுதான் சொல்ல வரேன். ஃபுல் டிராஃபிக் ஸ்பீடா வரப்போகுது. சில டைம் நம்ம மனுஷங்க ஓட்டுறோமா, ஓவர்டேக் பண்ணுது, லெஃப்ட் ரைட்லாம் டக்குன்னு இதா திரும்புது.
அதான் ஓவர்டேக்லாம் பண்ணுது சம்டைம்ஸ். Amazing.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.